என்னடா?
என்னடா வேலை கட்சிதா இல்லையா?
அக்கா நாலு டீ காசு இவன் குத்துருவான்.
டேய் மச்சான், நம்ம காலேஜ் முடிச்சு ரெண்டு மாதம் ஆகுதுடா.
இப்போ என்னடா பண்ண சொல்கிற?
எங்கள் வீட்டில் வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்கடா.
எங்கள் வீட்லேயும் மச்சான் உயிரை வாங்குறாங்கடா.
எங்கள் வீட்டில் அதே பிரச்சனை தான்டா.
இப்போ என்னதான்டா பண்ணுறது?
பேசாமல் வேறு வேலைக்கு ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா?
டேய் நம்ம படிச்சிருக்கதே இன்ஜினியரிங்கு, எவன்டா வேலை கொடுப்பா?
அது வேற இல்லை. சரி,
ஏய் இல்லைன்னா நம்ம வேணா யூடியூப்பில் வீடியோ பண்ணி போடலாமா? என்ன சொல்கிற?
டேய் ஆமாம் மச்சான், இது கூட நல்ல ஐடியாவாக இருக்குடா.
எந்த மாதிரி வீடியோ பண்ணலாம்?
கண்டென்ட் வீடியோஸ் ட்ரை பண்ணலாமா?
அதுக்கெல்லாம் நிறையா மூளை வேணும்டா.
நீ வேற சிரான தலைவலி, வேற எதனா யோசி மச்சான்.
குக்கிங் சேனல் ஆரம்பிக்கலாமா?
டேய் லூசு, வேற எதனா சொல்கிறா.
ம்
வேற என்னடா சொல்கிறது?
மச்சான் ஒரு ஐடியா, நம்ம வேணா பைக் வ்லாக் பண்ணலாமா?
ம்
லடாக் போகலாமா? ஆ
எது இந்த வண்டி வச்சுக்கின்னு இதை வச்சு நீங்கள் தடா கூட போக முடியாது, லடாக் பிளான் கேட்குது.
டேய் ஆனால் அவன் சொன்ன மாதிரி விலாக்ஸே பண்ணலாம்டா.
என்ன விலாக்ஸு? பாத்ரூம் விலாக்ஸா?
டேய் அது இல்லைடா.
மச்சான் அவன் சொன்ன விளாக்ஸே பண்ணுறோம்.
அடியாத்தி, இவனுங்க அடுத்த டீக்கு பிளான் போடுறாங்களே, கையில் காசு வேறு இல்லையே. சரி மச்சான், எனக்கு வெளியில் வேலை இருக்குது, கிளம்புறேன். நைட்டு ரூமில் வந்து பேசிக்கலாம்.
டேய் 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 அது ஏன் ஃபெயில்ரா?
டீக்கு காசு இருக்கா?
உன்கிட்ட இருக்கா?
இல்லையே.
இல்லையே.
டேய் சி கால் எடு.
ம் ம்
மச்சான் இப்போ என்ன தான்டா பண்ணுறது, சீக்கிரம் சொல்லுங்கடா.
டேய் சும்மா இதே கேட்டுட்டு இருந்தா நான் தான் காலையிலே சொல்லிட்டேன்ல விலாக்ஸ் மாதிரி பண்ணலான்னு. அதுக்கு ஏதாச்சும் யோசிச்சியா?
மச்சான் எனக்கு பிஸ் பிஸ் வருதுடா, போயிட்டு வந்து சொல்லிடுறேன்டா.
என்னடா போய் தொலைடா.
டேய் எப்பா, சி,
ம்
ம்
இங்கே யாரா கண்ணாடி மாட்டினது? என் மூஞ்ச பார்த்து நானே பயந்துட்டேன்டா.
இரு, இப்போ என்ன சொன்ன?
இங்கே யாரா கண்ணாடி மாட்டினது?
இல்லை அதுக்கப்புறம் என்ன சொன்னியே?
பயந்துட்டேன்டா.
மச்சான் செம ஐடியாடா. நம்ம வேணா horror கான்செப்ட் மாதிரி எடுத்து பண்ணலாமா?
ஏய் ஆமாம் மச்சான், இப்போல்லாம் செம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. பண்ணோன்னு வச்சுக்கேன் வேற மாதிரி இருக்கும். ஏய் என்கிட்ட ஒரு horror ஸ்டோரி இருக்குது, சொல்லிட்டா?
சொல்கிறா.
ஓப்பனிங்ல ஹீரோ என்ட்ரி, ஸ்டெம்ப் எத்தனை போய் நடுறாரு, இறங்கலை. கல்லால் அடிச்சோன்னு ஸ்டெம்பு இறங்கிடுச்சு. புடுங்கின்னு வீட்டுக்கு வந்தா பேய் பின்னாடியே வந்துச்சு.
கிளைமேக்ஸ் ட்விஸ்ட கேளு, அந்த பேய் வில்லனை கொன்னுடுது. எப்படி நம்ம கதை?
டேய் டேய் வேணாண்டா, பயமாக இருக்குடா, ரிஸ்க் ஏற போகுதுடா.
ஏய், அவனே காஞ்சனா படம் பார்த்து கதையை சொல்லின்னு இருக்கான், இதுக்கு நீ பயப்படுற?
இல்லைடா, அவன் சொல்கிறான்னு தெரியுது, சரி எதுக்கு அவன் மனசு கஷ்டப்படணும் தான்.
ஐயோ நம்பிட்டேன்டா எப்பா.
சரிப்பா, நான் கதெல்லாம் தெரியாது தான், நீ பெரிய ஆள் தானே, வந்து இந்த கதை சொல்லு.
எனக்கு உன்ன மாதிரி மற்றவங்க கதையெல்லாம் சுற்றி சொல்ல தெரியாது. என் லைஃப்பில் நடந்த ஒரு உண்மையான கதை இருக்குது. நான் டென்த்து படிக்கும்போது என் ஃப்ரெண்டும் அவங்க அம்மாவும் ஒரே நாளில் இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததை வச்சு ஊரில் என்னென்னமோ சொன்னாங்க. நாங்களும் அது உண்மைன்னு நம்பிட்டோம். அவங்க எப்படி இறந்தாங்கன்னு எங்களுக்கும் தெரில, யாருக்குமே முழுசாக தெரில. அது வேணால் எப்படின்னு கண்டுபிடிக்கலாமா?
பேசாம உன்னை கூப்பிட்றா, கூப்பிட்டு கேளுடா எப்படின்னு.
டேய் பைத்தியமா நீனு, செத்தனை கூப்பிட்டு எப்படிடா பேச முடியும்?
முடியும்டா மச்சான். இதை பற்றி நான் இன்டர்நெட்டில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி செத்தவங்களை கூப்பிட்டு நேரில் பேசலாமா?
எப்பட்றா?
ஓஜா. என்ன மச்சான் ஆரம்பிக்கலாமா?
ம்.
என்னடா கழுத்தில் சீடி?
ஆ, பேய் ஓட்டுறதுக்கு அப்படி காமிச்சா பேய் ஓட்டுருமா? டிவியில் பார்த்துருக்கேன்.
சும்மா இருங்கடா, ஆரம்பிக்கலாமா?
ம்,
எல்லாம் உங்கள் விரல வைங்க.
பயமாக இருக்குடா, உண்மையாக வந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது?
டேய் சும்மாடா.
ஓட்டுருவேன். ம் ம் ம்
அடா வைடா. இங்கே குட் ஸ்பிரிட் இருக்கா? இங்கே பேட். சும்மாடா.
சரி மச்சான்.
ஆரம்பிப்போமா?
ம்.
இங்கே குட் ஸ்பிரிட் இருக்கா இல்லை பேட் ஸ்பிரிட் இருக்கா? இந்த சிவா இப்போ கேளு.
ஜ- ஜ- ஜான், நீங்கள் இருக்கியா?
என்ன சிவா, எப்படி இருக்க?